மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுல என்ன செய்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கும்? வணக்கம் சொந்தங்களே, வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக மகா சிவராத்திரி நாள் கருதப்படுது. மகா சிவராத்திரி விரதத்தின் மகிமை குறித்து கூறாத புராணங்களே கிடையாது. சிவபெருமான் இந்த நாளில்தான் தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டுவதாக ஐதீகம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் இந்த மகா சிவராத்திரி நாள். மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், சிவனின் அருள் கிடைக்கும். மகா சிவராத்திரி பற்றி பலவிதமான கதைகள் சொல்லப்படுவதுண்டு. இந்த கதைகள் அனைவருக்கும் தெரியும் தான். மகா சிவராத்திரி அன்று இரவில் கண் விழிக்க வேண்டும், விரதம் இருக்க வேண்டும் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் எந்த நேரத்தில் கண் விழித்து என்னென்ன காரியங்கள் செய்தால் பாவங்கள் நீங்கும் என்பது பலருக்கும் தெரியாது இல்லையா? மகா சிவராத்திரி அன்று இரவில் செய்ய வேண்டியவை. மகா சிவராத்திரி அன்று வீட்டில் விரதமிருந்து வழிபாடு செய்வதை விட சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இந்த நான்கு கால பூஜை ஒரு கோவிலில் திரையிடப்பட்டு அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் அங்கேயே இருந்து அந்த அலங்காரத்தை தரிசனம் செய்துவிட்டு தான் அடுத்த கோவிலுக்கு போக வேண்டும். சிவராத்திரி அன்று இரவில் சாப்பிடலாமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். ஒவ்வொரு சிவன் கோவிலாக செல்வதை விட ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் அமர்ந்து சிவனை நினைத்து தியானம் செய்யுங்கள். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது ஒரு ஆலயத்திலிருந்து சிவனை நினைத்து தியானம் செய்தால்தான் சிவனின் ஆற்றலை உணர முடியும். சிவன் கோவிலில் பாடப்படும் பாடல்கள், சொல்லப்படும் சிவராத்திரி கதைகளை கேளுங்கள். சிவராத்திரி அன்று அன்னதானம் வழங்குவதும் கோவிலில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை வாங்குவதும் ரொம்பவே நல்லது. கோவிலில் அன்னதானம் சாப்பிட்ட பக்தர்கள் அப்படியே போட்டுவிட்டு சென்றிருந்தால் அவற்றை சுத்தம் செய்ய உதவுங்கள். இது மிகப்பெரிய சிவ தொண்டு. சரி, இப்போது நாம் சிவ அபிஷேக மகிமையை பற்றி பார்க்கலாம். மகா சிவராத்திரி பூஜைக்கு அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், வில்வம் வாங்கி கொடுக்கலாம். ஒரே ஒரு வில்வமாவது சிவனுக்கு சாட்சி வழிபடுங்கள். மகா சிவராத்திரி அன்று இரவு சிவ தரிசனம் செய்வதால் இதற்கு முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, இந்த பிறவியில் தற்போது வரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி சிவனின் அருளை பெற முடியும். ஏதாவது சிவலிங்கம் கவனிப்பாரற்றி இருந்தால் அதற்கு ஒரு கையளவாவது தண்ணீர் எடுத்து ஊற்றி அபிஷேகம் செய்தால் கூட சிவனின் அருள் கிடைக்கும். சிவன் வரம் அளிக்கும் காலம் என தெரியுமா? இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாவிட்டாலும் மூன்றாவது மற்றும் நான்காவது காலங்களில் கண்டிப்பாக கண் விழிக்க வேண்டும். மூன்றாம் கால பூஜை என்பது முக்தியை தரக்கூடியது. இந்த நேரத்தில் சிவ பூஜை செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மிக மிகச் சிறந்தது. அதே போல் நான்காம் கால பூஜை என்பது அனைத்து தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் ஆகியோர் சிவனை வழிபடுவதற்கான நேரமாகும். இது சிவபெருமான் வரம் தரும் காலம். மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ளும் பெரும்பாலானவர்கள் நான்காவது பூஜையின் போது புறப்பட்டு சென்று விடுவார்கள். இதனால் மகா சிவராத்திரி விரதமிருந்து வழிபாடு செய்த பலன் முழுமையாக கிடைக்காமல் போய்விடும். ஆகவே மகா சிவராத்திரி அன்று இரவில் நாம் என்ன செய்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கும், மேலும் உங்களுக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி.